வருகிறார், வருகிறார் அமைச்சர் வருகிறார். எங்கள் மாண்புமிகு அமைச்சர் இங்கே வருகிறார். எங்கள் ராஜ கண்ணப்பன் வருகிறார். எங்கள் ராஜ கண்ணப்பன் வருகிறார். போதும் என்று சொல்லுங்கள். வருகிறார் அமைச்சர் வருகிறார், வருகிறார் அமைச்சர் வருகிறார். எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வருகிறார். எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வருகிறார். வருகிறார் அமைச்சர் வருகிறார்.
அமைச்சர் வருகிறார்,
எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வருகிறார். எங்கள் மாண்புமிகு ராஜ கண்ணப்பன் வருகிறார்.
ராஜ ராஜ கண்ணப்பன் வருகிறார், எங்கள் ராஜ கண்ணப்பன் வருகிறார், எங்கள் மாண்புமிகு அமைச்சர் இங்கு வருகிறார். எங்கள்
வாராரையா வாராரையா வாராரு, வாராரையா வாராரையா வாராரு. எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வாராரு. வாராரையா வாராரையா வாராரு. எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வாராரு. வருகிறார் அமைச்சர் வருகிறார், வருகிறார் அமைச்சர் வருகிறார். எங்கள் மாண்புமிகு எங்கள் மாண்புமிகு அமைச்சர் இங்கே வருகிறார். எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வருகிறார். முதுகுளத்தூர் சீமையெல்லாம் ஒன்று கூடுங்கள். எங்கள் அமைச்சர் இங்கே வருகிறாரே, வாழ்த்து கூறுங்கள். பால்வளத்துறை அமைச்சர் இங்கு வருகிறார். பால்வளத்துறை அமைச்சர் இங்கு வருகிறார். நம்மை பாசத்தோடு காண்பதற்கு ஓடி வருகிறார். வருகிறார் அமைச்சர் வருகிறார், வருகிறார் அமைச்சர் வருகிறார். எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வருகிறார். எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வருகிறார். மும்மொழி கொள்கையை தான் எதிர்க்க வருகிறார். தளபதி தம்பி இங்கே நேரில் வருகிறார். மும்மொழி கொள்கையைத்தான் எதிர்க்க வருகிறார். எங்கள் மாண்புமிகு அமைச்சர் இங்கே நேரில் வருகிறார். வருகிறார் அமைச்சர் வருகிறார், வருகிறார் அமைச்சர் வருகிறார். எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வருகிறார். எங்கள் ராஜ கண்ணப்பன் வருகிறார்.
முதுகுளத்தூர் சீமையெல்லாம் குலுங்கி நிற்குது, எங்கள் மாண்புமிகு அமைச்சரையும் வரவேற்குது. வெள்ளை மனம் கொண்டவரே பால்வளத்துறையே, நீங்கள் வெள்ளை மனம் கொண்டவரே பால்வளத்துறையே, வருகிறார் அமைச்சர் வருகிறார், வருகிறார் அமைச்சர் வருகிறார், எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வருகிறார், எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வருகிறார், எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வருகிறார், எங்கள் மாண்புமிகு அமைச்சர் இங்கே வருகிறார், எங்கள் ராஜ கண்ணப்பன் வருகிறார், எங்கள் பால்வளத்துறை அமைச்சர் வருகிறார். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று.
கூடாது. இது பேரறிஞர் அண்ணா அவருடைய கொள்கை, இருமொழி கொள்கை. ஆங்கிலமும் தமிழும் தான் நம் நாட்டுக்கு உகந்தது என்று திராவிட முன்னேற்ற கழகம் கொட்டுகின்ற முறையில் ராபின்சன் பூங்காவில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கழகத்தை ஆரம்பித்த நேரத்தில் சொன்னார்கள். ஆகவே அந்த கொள்கை மொழியைத்தான் தந்தை பெரியாருடைய வழியில், பேரறிஞர் அண்ணாவுடைய வழியில், ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை கட்டி காத்த கலைஞர் தந்த வழியில், எல்லோரும் தலைவர்களுடைய வழியிலும் எல்லோரும் எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறோம். அனைவரும் தமிழும் ஆங்கிலம் தான். ஆங்கிலம் படிச்சதுன்னா என்ன போல நிறைய பேர் எல்லாம் வேலை பார்க்குறாங்க, நிறைய பேர் வேலை மந்த மாதிரியா இருக்கு. இப்போ தொகுதி முதுகுளத்தூர் தொகுதி முன்னேறுகின்ற தொகுதி இப்போ ஒரு காலத்தில் இருந்துச்சு. அதே மாதிரி ராமநாதபுரம் தொகுதி, அதே மாதிரி பரமக்குடி தொகுதி, அதே மாதிரி இது திருவாரூர் தொகுதி. ராமநாதபுரம் மாவட்டத்தில் முன்னாடி யாருமே வரமாட்டாங்க, இப்போ எல்லாரும் வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க அதிகாரிகளை. அந்த அளவிற்கு முன்னேறி கொண்டிருக்கின்ற காலம் வந்து இருக்குன்னா அதுக்கு நம்முடைய முதலமைச்சர் தான் முதல் காரணம். நான் எத்தனை முதலமைச்சரை பார்த்துருக்கேன், அண்ணாவை பார்த்துருக்கோம். இப்போ நம்முடைய சிவகங்கையில் வந்து ஒரு முதல் முதலாக முதலமைச்சர் வந்தபோது ஒரு மாநாடு போட்டான், எழுச்சி நாள் கொண்டாடினா. இப்போ அண்ணா வந்தார், பேசினார். அதுக்கு பிறகு கலைஞர் பார்த்துருக்கான். நம்முடைய முருகேஸ்வரன் முண்டை எல்லாரும் போய் கேட்டான். உடனடியாக ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் வழங்கிய ஒரு குடிநீர் இப்போ எல்லாம் பைப் போட்டுருக்கான்னு நினைக்கிற எல்லா கிராமத்துலேயும் ஜூன் மாதத்துக்குள்ள தண்ணி வந்துடும். அந்த அளவிற்கு குடிநீர் முதல்ல கொடுக்கணும். ஒரு அரசாங்கம் எழுபத்தைந்து ஆண்டுகள் சுதந்திரமாகி குடிநீர் கொடுக்கிற அரசாங்கம் நம்முடைய தளபதி அவர்களுடைய அரசாங்கம் தான் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஓட்டு போடுற யாருக்காண்டி ஓட்டு போடுறிய? எங்களுக்காண்டி ஓட்டு போடுறீங்களா? நானும் மாவட்ட செயலாளரும் இங்கே இருக்க பேச்சாளர் இருக்கார்ல, தலை நல்ல முகமாக இருந்தால் தான் முதலமைச்சருக்கு ஓட்டு போடுவாங்க. இங்கே வந்து தொகுதி முன்னேறுது அப்படின்னா நிறைய பஸ் விட்டுருக்கோம், எண்பத்தோரு பஸ் விட்டுருக்கோம், முதுகுளத்தூர்லேருந்து விட்டுருக்கோம், கபதியை விட்டுருக்கோம், நிறைய பாலங்கள் வேலை நடக்குது, நிறைய பைபாஸுகள் போடுறோம். பூப்பாண்டிபுரத்துலேருந்து நம்முடைய நரைப்பூர் வரைக்கும் ஒரு ப பைபாஸு, கருமுதியில் பைபாஸ் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு, நம்முடைய முதுகுளத்தூர் பைபாஸ் கடலாடிக்கு இன்னும் ஒரு பை பை பைபாஸ் வரப்போகுது. இப்படி நிறைய வேலைகள் நடக்குது, ஏதோ ஒன்றும் குறைகள் கிடையாது. நிறைய டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுருக்கோம், நிறைய பள்ளிக்கூடம் பார்த்துருக்கோம், எந்த வித்தியாசம் கிடையாது. நிறைய டிரா டிரான்ஸ் நூற்றி பத்து கிலோவாட்டு தேர்வு வெளியில் போட்டிருக்கோம். கீழ்ராம நதியில் வருது, கோயிலாங்குளத்தில் வருது, கோயிலாங்குளத்தில் பள்ளிக்கூடம் கட்டுறோம், கீழத்தூரில் பள்ளிக்கூடம் கட்டுறோம். எண்பத்தி ஆறு மூவாயிரம் ஓட்டு வாங்கினாங்க, நியாயம். ரெட்டலைக்கு அவ்வளோதான் ஓட்டு விழுகும். இப்போ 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 எவ்வளோ ஓட்டு தெரியுமா? இப்போ ஜெயபுரம் வாங்கினார் பதினேழாயிரம் ஓட்டு வாங்கினார். என்ன ஆச்சு? டெபாசிட் போச்சு. காரணம் என்ன? உங்களுக்கு மக்கள் ஆதரவு கிடையாது. தொகுதியை பற்றி சிந்திக்கிறது இல்லை. எத்தனையோ பேர் வந்தால் போனால், நான் பழைய ஆளுகள்லாம் வந்து குறை சொல்ல விரும்பலை, அது போயிட்டு போகிறேன், யார் வேணாலும் வந்துட்டு போட்டும் போட்டு. நீங்கள் தொகுதியை பார்க்கல, நாங்கள் தொகுதியை பார்க்குறோம். எங்கள் எம்எல்ஏக்கள் பூரா மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், இங்கே இருக்க எம்எல்ஏ பரமக்குடி எம்எல்ஏ இருக்கட்டும், கூட்டணி கட்சிகள் எம்எல்ஏ இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இது வரைக்கும் இந்த மாதிரி கெட்ட பேர் இருந்து வந்திருக்கா? உங்கள்கிட்ட ஏதாவது கை நீட்டி இருக்குமா? ஏதாவது சொல்லுங்கள், ஏதாவது சொல்லுங்க. இந்த கிராமத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து மாட்டேன் வந்துச்சு பார்க்குற நேரத்தில் மாட்டேன்னு சொல்லியிருக்கோமா? இல்லை பரமக்குடியில் நம்ம மலேசிய பண்ணி சீட்டாடின மாதிரி சீட்டாடிக்கிட்டு இருக்கான வந்து நம்ம எம்எல்ஏ, உங்கள் எம்எல்ஏ கதவை பூட்டிட்டு வெளியே சீட்டாடுவாங்க. அஞ்சு வருஷம் எம்எல்ஏ என்னையா செஞ்சீங்க? எம்எல்ஏ எம்எல்ஏனா எம்எல்ஏ தொகுதிக்கு ஏதாவது செய்யணும். இப்போ இப்போ பைபாஸ் போட்டோம்னு சொல்கிறோம், கமுதிக்கு கொடுத்தோம்னு சொல்கிறோம், நீதிமன்ற கட்டணம் வருதுங்கிறோம், கடலாடியில் கட்டணம் வருதுங்கிறோம், ஐடிஐ கட்டடம் கட்டணம், ஹாஸ்டல் கட்டுறோங்கிறோம், எல்லாம் கட்டி எல்லாமே எல்லாமே பெருநாளியில் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கட்டுறோம், கமுதியில் சப்ரிஜிஸ்டர் கட்டுறோம். நாங்கள் தொகுதியில் வித்தியாசமாக பார்க்குறோம். யாரும் எந்த மக்களையும் வித்தியாசமாக பார்க்கறது கிடையாது, எல்லோரும் ஒன்று தான். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்லாட்சி நடைபெறுகிறது நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி திமுக ஆட்சி தான். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி கலைஞர் தான் வருவார். அவர் வரி கொடுக்காங்கன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வரி கொடுக்குறாங்க. ஆறு லட்சம் கோடி வரி வாங்கிட்டு இருபத்தொம்பது பைசா கேட்டால் இருபத்தொம்பது பைசா கொடுக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். யாருடைய பணம்? நான் கேட்குறேன், நாங்கள் கொடுக்குற வரி பணத்தை நீ கொடுப்பா, நியாயம் இல்லையமா இப்படி செய்யாதேன்னு சொல்கிறான். அதுதான் ஒன்று. இந்தியை திணிக்கக்கூடாது, இந்தியை படிக்க சொல்லு. படிக்க இஷ்டப்பட படிச்சுட்டு போகிறேன், படிக்காத இருந்துட்டு போகிறேன். தமிழும் ஆங்கிலம் இருக்கிற வரைக்கும் எந்த பிற மாநிலங்களில் தொடர்பு கொள்வதற்கு எந்த மொழி தேவை? இந்தி மொழி மூணு மாநிலம் தான். உத்தரப்பிரதேசம் கூட சொன்னாங்க, உத்தரப்பிரதேசம் இந்தி மொழி கிடையாது, முதல்ல பேசுறது வேற மொழி நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. ஒடிசாவில் போடுறது எல்லாம் அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி தமிழை அழிக்க பார்க்குறாங்க. அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறார், ஒரு காலம் தமிழை அனுமதிக்க மாட்டேன், ஆனால் அழிப்பதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்று இன்றைக்கு சொல்லுகிறார். தமிழை அழிப்பதற்கு மத்திய அரசாங்கம் முயற்சி. நாங்களா நீங்களா? இங்கே அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை பற்றி நான் பேச விரும்பல. அவருக்கு செல்வா கிடையாது, எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியல. அதெல்லாம் பேசி டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இங்கெல்லாம் பாரதிய ஜனதா குன்னக்குடிக்கு அண்ணா காவடி எடுத்தாலும் இந்த தொகுதியில் வரவே வரவே மாட்டாது. அண்ணா திமுக டெபாசிட் போச்சு. ரெட்டலை என்ன, ஜெயபெருமாள் என்ன எம்பி எலெக்ஷனில் யார் ஜெயிச்சது? இப்போ முஸ்லீம் ஜெயிச்சார். எல்லாரும் முஸ்லீம் இஸ்லாமியர்களுக்கு தலைவர் சொன்னார்னு ஓட்டு போட்டோம். யாரும் வித்தியா ஜாதி வித்தியாசம் பார்க்கல. அனைவரும் நாம் எல்லாரும் ஒன்றிணைந்து அவங்க கட்சி.